வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அண்ணன் அந்த வழக்கறிஞர் புத்திசாலித்தனமாக காய் நவுத்தலாம், அதனால் நம்ம வழக்கறிஞரை வர விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறப்பா, நிச்சயம் தடுக்க முடியுமா? கேட்டு பார்ப்போம். நமக்கு சாதகமாக முடிவெடுத்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சொல்கிற வேண்டிய பாணியில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த மகாலிங்கத்துக்கு தெரியவே கூடாது. ஏன்னா நம்ம இப்படியெல்லாம் யோசிக்கிறத பார்த்தா மகாலிங்கமும் நம்மளை மாதிரி யோசிக்கக்கூடியவர் தான். சாருக்கு சந்தேகத்தை நம்ம மேலே திருப்பி விட்டுட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சூப்பர்மா, இதுக்கு தான் போனால் வந்து தேவை. மகாலிங்கம் கூடயே நின்றுக்கிட்டே நம்ம மாஸ் பண்ண போகிறோம். ஆமாண்ணே, மகாலிங்கம் மட்டும் எப்படி கார்த்தியை என்ன பண்ணாரு ஞாபகம் இருக்கா 10 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா ஓகே, நமக்கு எல்லா சாதகமும் நடந்தால் சரி தான், வழக்கறிஞரை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க புவனேஸ்வரி. அப்பன்னு பார்த்து, நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? நீங்கள் இப்போ என் கூட ஏதோ பேச வந்திருக்கீங்க போதே தெரிஞ்சு போச்சு நீங்கள் யார் எப்பேற்பட்டவங்கன்னு. எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் இந்த அளவுக்குலாம் யோசிக்க வேணாம், நாங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கோம் படலை, அதெல்லாம் உனக்கு எதுக்கியா, நான் உனக்கு இப்போ பணம் தரப்போகிறேன்னு சொல்லிட்டு பெட்டியில் 1 கோடி எடுத்து வந்து வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், எனக்கு உண்மையை தான் வந்து வேணும். 2 வைக்கிறாங்க, 3 வைக்கிறாங்க, எனக்கு தேவையே இல்லை. அப்போனா நாங்கள் செய்கிறத சொல்ல வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது 4-5 பேரை வந்து கை தட்டுறாங்க. உனக்கு கொடுத்துருந்தா உனக்கு அதிர்ஷ்டம், ஆனால் இவங்களுக்கு 2 லட்சம் தான் கொடுக்குறோம், இந்த விசாரணையை இவன் பேசவே கூடாது அந்த இடத்துல, இவனை நல்ல விதமாக பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அடிக்கலான்னு அவர் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இருப்பினும் சண்டை போட முடியாமல் அவரை சேரில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்படியே கட்டி போட்டாங்க. ஏண்டா இங்கே நவுறீங்க அங்கே நவுறீங்கன்னு ஏதாவது தகவல் கேள்விப்பட்டேன் பார்த்துக்க, இந்த புவனேஸ்வரி என்ன செய்வான்னு உனக்கே நல்லா தெரியும். அச்சோ மாயா கிட்ட எதுவும் பேச முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஃபோன் வந்து எங்கே இருக்குது முதல்ல அதை தேடணும்னு சொல்லி பசுபதிகிட்ட வந்து சொன்னோன்னே ஃபோன் வந்து தூரத்தில் வந்து இருக்குது, அது சரியாக வந்து தெரியல, ஃபைல் நோட்டுக்குள்ளே இருக்கிறனால சரி நம்ம இங்கேருந்து போகலாம். ஃபோனை வேறு ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ஃபோனுக்கு சைலண்ட்டில் போட்டதுனால ஃபோன் வந்து ரிங் ஆகுறது எங்கே இருக்குன்னு நம்ம வழக்கறிஞருக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை கத்த விடாமல் பண்ணுங்கடான்னு சொன்னோன்னே அப்படியே வெளியில் வந்து பேசுகிறாங்க. இல்லைப்பா, ஒரு முக்கியமான ஒரு விசாரணையில் தான் இருந்தோம், மாயா சம்மந்தப்பட்டது என்னென்னலாம் யோசிக்கிறான்னு நம்ம ஸ்டார்டிங்லேயே சீக்கிரம் வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போ மாயாவுக்கு எதுவும் கிடச்சிச்சான்னு கேட்டுக்கிட்டு தான் வரோம். சரிங்க, எனக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்களே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. மகாலிங்கம் இன்னமும் நம்மளை நம்புறா இல்லைம்மா? ஆமாம் கண்டிப்பாக நம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து வந்துடுறாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல.
வழக்கறிஞர் நிச்சயம் நமக்கு ஆதரவாக சூப்பராக வந்து பேசுவார், என்னென்ன பேசணும்னு முன்கூட்டியே நான் அவர்கிட்ட சொல்லி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வருவாரா இல்லையான்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அவரும் வந்து முயற்சி பண்ணி அவங்க ட்ரை பண்ணுறாரு. இருப்பினும் அவங்களால வரவே முடியல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே ஆரம்பிக்க போகிறாங்கம்மா நம்மளோடது, ஆனால் இன்னமும் வரலைன்னா ஏதோ வேறு இடத்துல தப்பு நடந்திருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இதில் அவருக்கு பேசுகிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அதனால அவர் வராமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாயா இப்போ நீ என்னம்மா பண்ணுவ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும்னு மாயா வந்து பேசுகிறாங்க. தங்கச்சியை பார்த்தா என்னன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் புவனேஸ்வரி நீ தான் அந்த வழக்கறிஞரை வரவிடாமல் தடுத்திருக்கேன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இப்போதைக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கு யாருமே இல்லாமல் ரகுராம் எவ்வளோ பெரிய மாசு, ஆனால் அவருக்காக பேசக்கூட ஒரு நாதி கூட இல்லைன்னு நினைக்கிறப்ப, அண்ணன் இவ்வளோ கேவலமாக ரகுராமோட வரலாறுல தோத்ததே கிடையாதுல்ல, ஆமாம்மா செம காமெடியாக தான் நடக்க போகுதுன்னு அவங்க நக்கல் அடித்து சிரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாயா இப்போ என்ன பண்ண போகிறோம்? அதிகாரிகள் ரெண்டு பேரும் சீனுவையும் நம்ம ரகுராமையும் கூட்டிகிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரியாமல் இருக்காங்க. நான் வேணா போய் பார்த்துட்டு வந்துடுறேன், மாயா நீ கடைசி வரைக்கும் இங்கேயே இருன்னு சொன்னோன்னே மணியும் சிவராமனும் அந்த வழக்கறிஞர் வீட்டுக்கு வேக வேகமாக போகிறப்ப இதை தூரத்துலேருந்து புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் கேட்டுட்டாங்க. புவனேஸ்வரி கிட்ட அவங்க அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க. யாரோ மணியும் சிவராமனுமாமே அந்த வழக்கறிஞர் வீட்டுக்கு தான் போகிறாங்க, மாயா தான் அமுச்சு வச்சுருக்காங்க, எனக்கு அவங்க மேலே சந்தேகமே கிடையாது, மாயா எப்போதும் தெளிவாக தான் வந்து யோசிக்கிறா, இந்த மாதிரி பாட்டமான சுச்சுவேஷன்லையும் அவளுக்கு எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க தோணுது, அவளே அப்படி யோசிக்கும் போது நான் யார் புவனேஸ்வரியாச்சே, அவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக ஏமாத்திடலாம், மாயா போல இல்லை, ஆமாம் மேடம் மாயா போல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் என்ன பண்ணுறீங்கண்ணா அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களே அவங்களுக்கு ஃபோன் அடித்து வெளியில் வந்து பூட்டு வந்து போட்டுரு, உள்பக்கமாக வந்து பின்பக்கமாக கொல்லை பக்கத்துலேருந்து வீட்டுக்குள்ளே வந்துருங்க, பார்த்தா வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கிறது தெரியவே கூடாது, பின் ட்ராப் சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம் சிறப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு, டேய் கொல்லை கதவை திறந்து விடா, நான் வெளியில் பூட்டு போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியிலையும் பூட்டு போட்டுட்டு காம்பவுண்டையும் பூட்டு போட்டுட்டு காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு அப்படியே பின் பக்கமாக வந்துடுறாங்க. இப்போ நாங்கள் இருக்கோங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது, புவனேஸ்வரி மேடம் இன்றைக்கி சாதகமாக நடக்கிறதுக்கு ஏகப்பட்டதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமனும் மணியும் வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. என்னென்ன வீடு பூட்டி இருக்கு, வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கும் மாயா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. வீடை ஏறி குதிச்சு பாருங்கள், வீட்டுக்குள்ளே எதுவும் நடமாட்டம் இருக்கான்னு புவனேஸ்வரி கூட வர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே மணியும் சிவராமனும் ஏறி குதிக்கிறாங்க. அவங்க சுற்றி சுற்றி பார்க்குறாங்க.
ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி தெரியுது, இருப்பினும் இங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரிலன்னு சொன்னோன்னே மாயா முடிவு பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்த நம்ம தான் நம்ம ரகுராமையும் சீனுவையும் காப்பாற்றுறதுக்கு நம்மளை விட்டால் வேறு ஆளே இல்லை, நான் தான் அவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக வாதாட போகிறேன், அது மட்டும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனா வந்து பட்டமாயிட்டாங்க. என்ன மாயா பெரிய வழக்கறிஞர் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் அவங்க வர மாதிரியே தெரியலையே, இதுவும் புவனேஸ்வரியோட சதி தான், என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த ஜானகி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அவங்க பேர் எதிர்ச்சியாக பட்டமாயிட்டாங்க. என்ன சொல்கிற மாயா, இப்போ நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் பெரியப்பாவையும் சீனுவையும் நான் பார்த்துக்க மாட்டேனா, என்ன சொல்கிற மாயா, அவங்க இந்த அளவு யோசிச்சாங்கன்னா நான் யார், மாயா வச்சு எந்த அளவுக்கு நான் யோசிப்பேன், நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வழக்கறிஞர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாதம் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல மாயா நீ தான் வாதாட போறியா, உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னால் முடியும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. தூரத்துலேருந்து புவனேஸ்வரி இதை பார்க்குறாங்க. என்னது வேற யாரோ வந்து வழக்கறிஞராக வந்து பார்த்துட்டாங்களா, அவங்க யாருன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு அங்கே நிற்கிறது புவனேஸ்வரிக்கு சுத்தமாக தெரியல. சரி பெரிய ஆளையே வர விடாமல் பண்ணியாச்சு, இவங்க யார் வந்து பேசினா என்ன பேசாட்டா என்ன அப்படின்னு மகாலிங்கமும் பக்கத்தில் வந்து நின்று பார்த்துட்டு போகிறாங்க. யாராக இருக்கும் இப்போ நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க தெரியலையே, யாரோ ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க போல இருக்குது, இது நாள் வரைக்கும் அவங்கள நாங்கள் இங்கே பார்த்ததே இல்லைன்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சொல்லிட்டு போகும்போது சரி நமக்கு சாதகமாக தான் நடக்க போகுது, பேசக்கூட தெரியாதுன்னு நக்கல் அடித்து யோசிக்கிறாங்க. ஆனால் மாயா வந்து அசத்து அசத்துன்னு அசத்த போகிறாங்கங்கிற விஷயம் தெரியவே இல்லை. சீனுவும் நம்ம ரகுராமும் நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு நீதிபதி வந்து வராங்க. வணக்கம் அப்படின்னு சொல்லி சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற புவனேஸ்வரியோட வழக்கறிஞர் பேசுகிறாங்க. சரி நீங்கள் வந்திருக்கீங்க, ஆனால் ரகுராமுக்கு ஆதரவாக நிற்கிற ஒருத்தர் வரவே இல்லையே, அவர் இந்த விஷயத்தில் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு போயிட்டாரு போல இருக்குது, இது அவங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் இருக்குது. என்னப்பா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குது, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஆதரவாக எதுவும் பேசவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. மாயா ஃபைல் எடுத்துகிட்டு மாசா அவங்களுக்கு பதிலாக நான் தான் வாதாட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. மாயாவா இவ தான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாளா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வழக்கறிஞர் ட்ரெஸ்ஸில் அசத்து அசத்துன்னு அசத்த போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போகுதுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.